உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை மாதவரத்தில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் மார்ச் 30 உலக இட்லி தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு சமையல் கலை தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் இட்லி இனியவன் தலைமையில் 60 வினாடிகளில் பெண்கள் 100 வகையான சட்னி தயாரித்து லிங்கன் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் HV. ஹண்டே துவக்கி வைத்தார். உடன் ஆச்சி மசாலா நிறுவனர் பத்மசிங் ஐசக், அடையாறு ஆனந்தபவன் உரிமையாளர் சீனிவாச ராஜா, பெருந்தலைவர் காமராஜரின் பேத்தி கமலிகா காமராஜ், பாரதியாரின் பேத்தி கவிஞர் உமா பாரதி உள்ளிட்டோர் பங்கேற்று சிறப்பித்தனர். மாதவரம் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் இந்தியாவில் உள்ள அனைத்து மொழியினரும் மதத்தினரும் வசித்து வரும் நிலையில் சகோதர சகோதரி உணர்வுடன் அனைவரும் ஒன்றிணைந்து குடியிருப்பு நல சங்கம் சார்பில் இட்லி தினத்தை முன்னிட்டு சட்னி தயாரித்தனர். 60 வினாடிகளில் 100 விதமான குழந்தைகள் சட்னி, உலர்ந்த பழங்கள் சட்னி, மருத்துவ குணம் காய்கறி சட்னி, பழ வகை சட்னி, கீரை சட்னி, வேர்க்கடலை சட்னி, தேங்காய் சட்னி, உள்ள சர்க்கரை நோய் சட்னி, கொலஸ்ட்ரால் குறைப்பதற்கான சட்னி என வகை வகையான 100க்கும் மேற்பட்ட சட்னிகள் தயாரித்தனர். ஏற்கனவே இட்லி தயாரித்து இட்லி இனியவன் உலகம் முழுவதும் சாதனை படைத்த நிலையில் தற்போது விதவிதமான சட்னி செய்து சாதனை படைத்தது மாதவரம் பகுதியை பெருமை சேர்த்ததாக தெரிவித்தார். இதில் ரேடியன்ஸ் சுப்ரீமா குடியிருப்பு நல சங்கத்தின் தலைவர் மகேந்திரவர்மன், கிரிராஜ், புஷ்பராஜ், கார்த்திக், பாலகிருஷ்ணன், அகில் அன்பு, கார்விங் தினேஷ், இளங்கோவன் மற்றும் குழந்தைகள், பெண்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பை துணைத் தலைவர் ஜெயந்தி செய்திருந்தார்.
தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு 100 மகளிர் சேர்ந்து 3 நிமிடத்தில் 100 சட்னி செய்யும் சாதனை நிகழ்ச்சியை ஒன்று செஞ்சிருந்தோம் இங்க. அந்த சாதனை நிகழ்ச்சி செய்யும் போது தமிழ்நாடு சமையல் கலை தொழிலாளர் முன்னேற்ற சங்கமும் ரேடியன்ட் சுப்ரீமா அப்பார்ட்மெண்ட்டும் சேர்ந்து இந்த ஆண்டிற்கான வீர பெண்மணியா மரியாதைக்குரிய சுனிதா வில்லியம்ஸ் அவருடைய உருவத்தை 50 கிலோ இட்லியில செய்து அவங்களை கௌரவப்படுத்தி இருக்கிறோம்.
மற்றும் மகளிர் தினத்தை முன்னிட்டு ஒரு சிறப்புமிக்க உலக சாதனை இங்கே நிகழ்ந்திருக்கிறது. 100 பெண்கள் ஒருங்கிணைந்து 3 நிமிடத்தில் 100 வகையான சட்னிகளை தயாரித்து புதிய உலக சாதனை படைத்திருக்கிறார்கள். இந்த சாதனை இன்று இங்கு வந்திருக்கிறதான தொழிலதிபர்கள், சான்றோர்கள் முன்னிலையில் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட் சார்பாக வழங்கப்படுகிறது. இந்த சாதனை எதை சார்ந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயம் வந்து மகளிர் தினம். மகளிர் தினத்தன்று 100 பெண்கள் ஒருங்கிணைந்து ஒரு விஷயத்தை செய்யறாங்க. இரண்டாவது, தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, இட்லிகள் தினம் அப்படின்றத உலகமே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அது வந்து நம்ம இனியவன் சாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவர் ஏற்கனவே செய்த பற்பல சாதனைகளின் அடிப்படையில் இந்த உலக இட்லிகள் தினம் அப்படின்ட்டு உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. ஏன்னா நிறைய தினங்கள் இந்த நிறைய இருக்கு. அது ஒரு குறிப்பிட்ட அமைப்புகள் அவர்களுக்குள்ளாக அந்த தினங்களை கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஆனா இட்லிகள்ல வந்து பல்வேறு வகையான இட்லிகள், கிட்டத்தட்ட 1000 வகையான இட்லிகளை அறிமுகப்படுத்தி பெண்களுடைய மகளிருடைய அமோக ஆதரவு அவர் பெற்றிருக்கிறாரு. உலகம் முழுக்க நம்ம எங்க போனாலும் தமிழர்களுடைய உணவு அப்படின்னு சொன்னாலே முதல்ல இட்லியை சொல்லிடுவாங்க எல்லாருமே. ஆமா, ஐயாலாம் வந்திருக்காங்க அடையாளம் நடத்து போவோம் நாங்க. இட்லி இட்லி அப்படின்னாலே நம்ம தமிழர்களுடைய உணவு. சோ அதை சார்ந்து இன்னைக்கு தமிழ்நாடு சமையல் கலைஞர்கள் சங்கம், அப்புறம் நம்மளுடைய சுப்ரீமா ரேடியன்ட் அபார்ட்மெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த உலக சாதனை படைச்சிருக்காங்க. இது அபிஷியலி இன்னைக்கு வந்து நம்ம லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டை வந்து வேர்ல்ட் ரெக்கார்டா ரிஜிஸ்டர் பண்றோம். ஸோ அதற்கான சான்றிதழ் இங்கு வழங்கப்படவிருக்கிறது.
அனைவரையும் பலத்த கரகோஷம் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் பலத்த கரகோஷத்தை கொடுக்க கேட்டுக்கொள்கிறோம். Lincoln Book of Records by 100 varieties of chutneys. So our world record is registered, recognized by Lincoln Book of Records. Hip hip hooray! Hooray!
Always எங்க செல்லக்குட்டி சோஃபி. This is behalf of Radiant Suprema.
சுப்ரீம் அசோசியேஷனோட பிரசிடென்ட். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள். ஆனா இந்த சந்தோஷமான நாளை உருவாக்குனதுக்கு மெயின் காரணம் மிஸ்டர் இனியவன். அவர் இந்த ஐடியாவை சொல்லி கொடுத்து இந்த மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்றத வந்து நாங்க ஒத்துக்கிட்டு நாங்க எல்லா எங்களுடைய முயற்சிகளை சேர்ந்து எங்களுக்கு எல்லா ரெசிடென்ட்ஸும் சேர்ந்து நம்ம ஒரு பெரிய சாதனை ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்களோட இலக்கு இது மட்டும் இல்ல, 100ல இருந்து 1000 சட்னி, 100ல இருந்து அடுத்தது வந்து 1000 சட்னி அரை மணி நேரத்துக்குள்ள தான் எங்களுடைய இலக்கு. அதையும் நாங்க செய்யறதுக்கு விருப்பப்படுறோம்.
தமிழ்நாடு சமையல் கலை தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் ரேடியன் சுப்ரீமா குடியிருப்போர் நலச்சங்கம் சார்பாக இன்னைக்கு 3 நிமிஷத்துல 100 வகையான சட்னிகளை செய்து ஒரு சாதனை செய்யணும்னு முடிவு பண்ணி அதுக்குண்டான ஏற்பாடு செய்திருந்தோம். இந்த ரேடிமா சுப்ரீமா குடியிருப்பில் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான மகளிர் உடனடியாக அவங்களுக்கு சட்னிக்கு தேவையான எல்லாமே எடுத்து வந்து அவங்க இன்னைக்கு தக்காளி வகையில பல்வேறு சட்னி, காய்கறி வகையில பல்வேறு சட்னி, குழந்தைகளுக்கு பிடித்தமான இனிப்பு வகையில சட்னி, நீரிழிவு நோயால் பாதிக்கப்படுறவங்களுக்கான அந்த மூலிகை சட்னி உள்ளிட்ட பல்வேறு வகையான சட்னிகளை செய்து அதை பெரிய எல்லாருமே ஆர்வத்தோட செய்து இன்னைக்கு எல்லாருக்கும் பரிமாறினாங்க. மிகப்பெரிய ஜாம்புவான்களான அடையார் ஆனந்தபவன் உரிமையாளர் அத்தனை சட்னியும் செய்து பார்த்தார். ஆச்சி மசாலா உரிமையாளர் ஆச்சி அவரும் வந்து எல்லாம் சாப்பிட்டு பார்த்தாங்க. சமையல் கலைஞர்கள் பலரும் வந்து பாராட்டிட்டு போனாங்க. இது இட்லிங்கிறது முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் உள்ளிட்ட பலரும் கலந்துக்கிட்டாங்க. சட்னிங்கிற ஒரு விஷயம் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாடுகள் ஒவ்வொரு நாடு அவங்களுக்கெல்லாம் ஒரு டிப்ஸ் கொடுத்த மாதிரி நாங்க 1000 வகையான சட்னிய 30 நிமிடத்தில் செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு இன்னும் ஒவ்வொரு வீடுகள்லயுமே என்ன சட்னி செய்யலாம், ஏது சட்னி செய்யலாம் குழம்பி போயிருப்பாங்க. இட்லிங்கிறது நாங்க பல்வேறு வடிவங்கள்ல செய்து 2547 வகையான இட்லி எல்லாம் செய்து சாதனை படுத்திருந்தாலும் இந்த உலக இட்லி தினத்தை முன்னிட்டு இந்த ஆண்டிலிருந்து சட்னியை செய்து இல்லத்தரசிகளுக்கு உண்டான பல்வேறு சந்தேகங்களை போக்குறதுக்கும் எல்லாருக்குமே இந்த இட்லி செய்யக்கூடிய ரெசிபி எப்படி செய்ய, சட்னி செய்யக்கூடிய ரெசிபி உள்ளிட்டவை எல்லாமே நாங்க பகிர்ந்துக்கிறோம். இந்த ஒரு 1000 வகையான சட்னிங்கும் போது ஒரு ஆண்டுக்கு காலையில ஒண்ணு, மத்தியானம், இரவு எல்லா வீடுகளிலுமே 3 வேளையும் 3 வகையான சட்னி செய்யக்கூடிய அந்த அவங்களுக்கு உண்டான பணிச்சுமையை குறைக்கிறதாவும் இருக்கும். இது பெருவாரியான பெண்கள் தன்னிச்சையா கலந்துக்கிட்டாங்க. நாங்க சொன்னது 100 சட்னிகளை 3 நிமிஷத்துல சொன்னோம். ஆனா வெறும் 60 வினாடிகளிலேயே 102, 100க்கும் மேற்பட்ட, ஏன்னா 102 வகையான சட்னி செய்து இன்னைக்கு சாதனை படுத்திருக்கோம். அதை லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட் அங்கீகரிச்சு அந்த புத்தகத்துல எங்களுக்கு ஒரு சாதனை பட்டியலை கொடுத்திருக்காங்க.
எந்தெந்த மாநிலத்தை?
சார், இது வந்து இந்த குடியிருப்புல பாத்தீங்கன்னா தமிழ், மலையாளம், கன்னடா, தெலுங்கு, குஜராத்தி, மார்வாடி, ராஜஸ்தானின்னு பல மக்கள் கலந்து இருக்கிறாங்க. அப்ப அந்த பல்வேறு மக்கள் இருக்கும்போது உலக இட்லி தினம்ங்கிறது எல்லா மொழியிலையுமே அவங்க அந்த கேப் மாதிரி அந்த செஃப் கேப்ல போட்டு அது ஒரு அன்பை வெளிப்படுத்துது. இன்னைக்கு சாதியாலும் மதங்களாலும் மொழிகளாலும் பல பிரச்சனைகளா இருக்கு. நாங்க எல்லாம் ஒன்னா தான் இருக்கோம். தேவைப்பட்டவங்க தேவைப்படும் போது எல்லாமே பயன்படுத்திக்குவாங்க அப்படிங்கறத வெளிக்காட்டும் வண்ணமாகவும் ஒரு சகோதரத்துவத்தை உருவாக்குறதுக்காகவும் பல்வேறு மொழிகள்ல இந்த மார்ச்னாலே மகளிர் தினம், உலக இட்லி தினம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால இதை செஞ்சிருக்கோம். இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு சமையல் கலை தொழிலாளர் முன்னேற்ற சங்கமும் ரேடியன்ட் சுப்ரீமா அபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து இந்த ஆண்டினுடைய சிறந்த சாதனை பெண்மணி அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் சுனிதா வில்லியம்ஸுக்கு வழங்கி அவருடைய உருவத்திலே 50 கிலோ இட்லியும் செய்து நாங்க அவங்களுக்கு ஒரு மரியாதை செய்திருக்கோம். அந்த இட்லியை எல்லாரும் பார்வையிட்டதுக்கு அப்புறம் அது மீன்களுக்கோ பறவைகளுக்கோ உணவா வழங்கி எங்க மகிழ்ச்சியை தெரிவிக்கிறோம். இட்லி இனியவன், தமிழ்நாடு சமையல் கலை தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர்.